சகோதரர்களே, ஓநாய்களுக்கிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல் நான் உங்களை அனுப்புகின்றேன். அதனால் பாம்பைப் போல முன்மதியோடும் புறாக்களைப் போல கபடற்றும் இருங்கள். நீங்கள் போய் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். நான் இந்த உலகிற்கு அமைதி கொண்டு வரவில்லை, பிரிக்கவே வந்தேன். நான் பிரிக்க வந்தது தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் பிரிக்க வந்தேன். என்னை விட தன் தாயிடமோ தந்தையிடமோ அதிக அன்பு உள்ளவர்கள் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றவர்கள். தன் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தன் உயிரை இழப்போரே அதை காத்துக் கொள்வர்.
ம். நீங்க இயேசு கிறிஸ்துவோட அம்மா நாசரத்தூர் மரியாதானே?
ஆமா.
உங்க பக்கத்துல உட்காரலாமா?
ஆ,
வாங்க.
நீங்கெல்லாம் இப்படி உட்காருங்க.
என் பேரும் மரியாதா. நான் மகதலாவிலேருந்து வரேன். நான் பல ஆண்களோடு சேர்ந்து ஒழுக்கமில்லாம வாழ்ந்துட்டேன். உங்க மகன் என்கிட்ட இருந்த கெட்ட ஆவிகளெல்லாம் எடுத்து போட்டுட்டாரு.
நான் சூசன்னா. நான் உடல் வலிமை இழந்து மந்தமா இருந்தேன். இயேசு என்னை நலமாக்கிட்டாரு.
நான் யோவன்னா, ஏதேனின் பணியாள் கூசாவோட மனைவி. தற்பெருமை பேய் என்னை ஆட்டி படைச்சது. உங்க மகன் எனக்குள்ள அமைதியை கொண்டு வந்தாரு.
என் பேர் சலோமி. நான் கலிலேயாவிலிருந்து ஆண்டவரோட வார்த்தைகளை கேட்கறதுக்காக அவரை தொடர்ந்து வரேன்.
நீங்க யாரு?
யூதித், பெத்சாய்தாவில இருந்து நான் போதகர் பின்னாடியே வரேன். ஆனா அவரோட அறிவுரைகளை கேட்கிற தகுதி எனக்கு இருக்கான்னு தெரியல. ஏன்னா நான் ஒரு விலைமாது.
ஒன்னு சொல்றேன், உங்களை மாதிரி வாழ்க்கையில தவறின பெண்கள் மனம் திருந்திட்டா அவங்க விண்ணரசுக்கு போயிடுவாங்கன்னு என் மகன் தான் சீடர்கள் கிட்ட சொன்னதை நான் கேட்டிருக்கேன்.
அப்படின்னா கண்டிப்பா நான் தான் முதல் ஆளா போவேன்.
உங்க மகன் மாமியார்களை பற்றி கடுமையா பேசிருக்காரே, அது அவருக்கு அவங்கள பிடிக்காதனால தானே? என் மாமியார் எரிகோவுல இருக்காங்க, ஆனா அவங்க ரொம்ப நல்லவங்க.
அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. என் மகனுக்கு மாமியார்கள் மேலேயும் நிறைய மதிப்பு இருக்கு.
அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
அவங்க என்ன சொன்னாங்க?
இயேசு உங்க மகன் இல்லையாமே?
இந்த மாதிரி அனாவசியமா பேசாதே.
இப்படி புரளி பேச உனக்கு வெக்கமா இல்ல?
அது புரளி இல்ல,
அப்போ உண்மையா?
அது உண்மைதான். இயேசு இறந்து போன என் கணவர் யோசேப்போட மகன் இல்ல.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு நாள் என் வீட்டுல நான் ரொட்டி சுடுற வேலைய கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ கடவுளோட வானதூதர் வந்து நின்னு, கடவுளின் அருளை கண்டுணர்ந்துள்ளீர், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்றார். ஒன்பது மாசம் கழிச்சு இயேசு பிறந்தார்.
அது சரி, யோசேப்பு என்ன சொன்னாரு?
என் வீட்டுக்கு வந்து யோசேப்பு என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு. இயேசுவையும் அவர் நேசிச்சாரு.
நாங்களும் உங்க கூட வரலாமா?
<laughs> ஏ, என்ன தவறு? ஒரு பெண் அவ சகோதரிகள் கூட ஒன்னா நடந்து வர்றது இல்லையா? இனிமே நமக்குள்ள இந்த மாதிரியான வித்தியாசங்கள்லாம் இருக்கக்கூடாது. இவ்வளவு நேரமும் நம்ம ஒன்னா தானே இருந்தோம்.
ஆமா ஆமா.
இயேசுவின் புகழ் சிரியா நாடு முழுவதும் பரவியது. கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். கூட்டத்தினர் அவரை தொட முயன்றனர். ஏனென்றால் அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு அவர்களுடைய நோய்களை தீர்த்தது.
அமைதி. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் அடைவர். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாத பொல்லாதவைகளை எல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களே. நான் சொல்வதைப் போல் இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகைப் போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உங்களுக்கு என்ன வேணும் குழந்தைங்களா?
நாங்க போதகர் இயேசுவை பார்க்கணும்.
நீங்க இங்க வந்துட்டு உங்க ஆடுங்களெல்லாம் யார் பாத்துக்குவா?
யாக்கோபு ஆடுகளை பார்த்துட்டு அங்கேயே இருக்கான்.
நீங்க எல்லாருமே அவரை பார்க்கணுமா?
ஆமா, பார்க்கணும்.
அப்ப போங்க, அதோ அந்த ஒலிவ மரத்துக்கு கீழே தான் அவர் இருக்காரு. உங்களை பார்த்தா அவர் சந்தோஷப்படுவார். போங்க.
ஏ பசங்களா, உங்களுக்கு என்ன வேணும்?
போதகர் இயேசுவை பார்க்கணும்.
போதகர் இயேசு ஓய்வு எடுக்கிறார், அவருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது.
அவங்க பார்க்கலான்னு சொன்னாங்களே.
மத்தேயு, சிறுவர்களை தடுக்காதே, அவர்களை வரவிடு. உங்களைப் போன்ற சிறுவர்களுக்குத்தான் விண்ணரசில் இடம் உண்டு. யார் சிறு பிள்ளைகளைப் போல தாழ்மையுள்ளவரோ அவர்தான் விண்ணரசிற்கு ஏற்புடையவராகிறார்.
என்ன குழந்தைங்களா, போதகரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, பார்த்து ஆசையும் வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இனிமே உங்க வேலையெல்லாம் பார்க்கலாமே, வாங்க.
இறையாட்சிதனை சிறு பிள்ளைகளைப் போல ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்படமாட்டார் என உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன்.
இத கொண்டு போய் ஆடுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு யாக்கோபு கிட்ட கொடுங்க. போங்க.
உங்க பேர் என்ன?
மரியா.
என் பேரு சகரியா.
போயிட்டு வா சகரியா. போயிட்டு வாங்க குழந்தைங்களா.
போயிட்டு வரோம்.
வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொள்பவருக்கு தாகம் இராது. என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என் தந்தையின் திருவுளம்.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள்.
தச்சு தொழிலாளி யோசேப்புடைய மகன் இவன். நான் தான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் எப்படி சொல்லலாம் சொல்லு?
ம், இது மரியாவோட மகன் இயேசு இல்ல? என்ன அனுமானம் இது தெரியல.
நான் உண்மையைத்தான் சொல்றேன். தன் சொந்த ஊர்ல யாரும் இறைவாக்கினரா இருக்க முடியாது.
போதகரே, உங்க அம்மாவும் சகோதரர்களும் வெளியில காத்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட என்னமோ பேசணுமா?
யார் எனது தாய்? யார் எனது சகோதரர்கள்? இதோ இருக்கிறார்கள் என் தாயும் சகோதரர்களும். என் விண்ணக தந்தையோட திருவுள்ளத்தை நிறைவேற்றுற எல்லாரும் என் தாய்தான், சகோதரிகள் தான், சகோதரர்கள் தான்.
அங்கே இயேசு யார் என்னுடைய அம்மா, யார் என்னுடைய சகோதரர்கள் கேட்கிறாரு.
அவரு அவங்க அம்மாவையும் குடும்பத்தையும் கூட ஏத்துக்கலையா?
பாவம் மரியா, நீ உன் மகன் உன்னை கூட ஒதுக்கிட்டாரே.
எனக்கு என்னமோ இயேசுவோட செய்கையெல்லாம் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா தெரியுது.
இதுக்கு மேலே இனிமே இங்க இருக்கிறது பிரயோஜனமே இல்லை.
அவங்க சொல்றது தப்பு இல்லைம்மா, உண்மைதான். சில சமயங்கள்ல போதகர் இப்படித்தான் நடந்துக்கிறாரு.
அது உண்மைதான். என் மகனோட சில செயல்களை எல்லாம் என்னாலேயே புரிஞ்சுக்க முடியல.
ஆனா அவர் உவமை கதைகள் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் மகன் விண்ணக தந்தையோட வார்த்தைகளை பேசுற நேரத்துல நமக்கு தான் அதை புரிஞ்சுக்க முடியாம போயிடுது.
அது சரி, அவர் தன்னோட குடும்பத்தையே ஏத்துக்காததுக்கு காரணம்? எங்களுக்கு பரவாயில்ல, நாங்க யாரோ. ஆனா நீங்க அவரோட தாய், உங்களை தெரியாத நீங்க யாருன்னு அவரையும் கேட்கணும்.
அது எங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
பேதுரு, யாக்கோபு, மத்தேயு, தோமா, அந்திரேயா, யூதா எல்லாரும் வாங்க. மானிட மகன் யாருன்னு மக்கள் சொல்றாங்க?
திருமுழுக்கு யோவான்.
எலியா.
எரேமியா.
ஏசாயா.
ஆபிரகாம்.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்க கிறிஸ்து, வாழும் கடவுளின் மகன்.
பேதுரு, நீ பேரு பெற்றவன். என்ன எந்த மனுஷனும் இதை உனக்கு வெளிப்படுத்தல. விண்ணகத்தில் இருக்கிற என் தந்தையே வெளிப்படுத்தியிருக்காரு. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், உன் பேரு பேதுரு. இந்த பாறைக்கு மேல என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தோட வாசல்கள் அது மேல வெற்றி கொள்ளாது. விண்ணரசோட திறவுகோள்களை நான் உங்ககிட்ட கொடுப்பேன். மண்ணுலகில நீ தடை செய்யறது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும். எல்லாரும் இப்போ எருசலேமுக்கு போறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்கள் கிட்டையும் கையளிக்கப்படணும். அவர்கள் அவரை பலவாறு துன்பப்படுத்தி அவமானப்படுத்துவாங்க. இறுதியா சிலுவையில அறைஞ்சி கொல்லுவாங்க. மூணாவது நாள் அவர் உயிரோடு எழுப்பப்படுவார்.